குடும்ப வன்முறை மற்றும் வரதட்சணை சட்டங்களை பயன்படுத்துவது. இந்தியாவில் குடும்ப வன்முறை மற்றும் வரதட்சணை தொடர்பான சட்டங்கள் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதாகவும் அவர்கள் எதிர்நோக்கும் வன்முறைகளுக்கும் பல்வேறு சாதகமான தீர்வுகளை கொடுக்கின்றன. இந்த சட்டங்கள் சமூகத்தில் எளிதில் மறுக்கப்படும் பெண்களின் உரிமைகளை சட்டப்பூர்வமாக உறுதி செய்வதற்கான நுணுக்கமான முறைகளை கொண்டுள்ளன. இதனால் இவற்றின் மேல் நம்பிக்கை வைக்கப்பட்டுள்ளன. ஆனால் அவை தவறாக பயன்படுத்தப்படும் சூழ்நிலைகளும் உண்டாகியுள்ளன. இது குடும்ப வன்முறை சட்டங்களின் உண்மையான நோக்கத்தை தடுக்கும் முறையில் செயல்படுகிறது. வரதட்சணை மற்றும் குடும்ப வன்முறை சட்டங்களின் வரலாறு. ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் ஏ பிரிவு. ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் ஏ இந்திய தண்டனை சட்டத்தின் கீழ் வரதட்சணை கொடுமை குறித்து நடத்தப்பட்ட வழக்குகளில் மிக முக்கியமான பிரிவாக உள்ளது. இது மனைவி துன்புறுத்தப்பட்டால் அவளை மதிப்புக்குரிய முறையில் பாதுகாப்பு அளிக்கவும், குடும்பத்தில் உறுப்பினராக உள்ளவர்களிடமிருந்து எந்தவொரு பொருளாதார அல்லது மன உளைச்சலுக்கும் துன்பத்திற்கு மருந்தாக விளங்கும். குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம். இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு குடும்ப வன்முறை தடுப்பு சட்டம் டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் உருவாக்கப்பட்டது. இது குடும்பத்தில் பெண்களுக்கு எதிரான துன்புறுத்தல்களை தடுக்கவும், அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவும், அவர்களுக்கான அடிப்படை உரிமைகளை சட்டப்படி உறுதி செய்யவும் நோக்கமாக அமைந்துள்ளது. சட்டத்தின் தவறான பயன்பாடு. இந்த இரண்டு சட்டங்களும் குறிப்பிட்ட தரவுகளுக்கு உதவுவதற்காக உருவாக்கப்பட்டுள்ளன. ஆனால் சில வழக்குகளில் இந்த சட்டங்களின் தவறான பயன்பாடு ஏற்பட்டுள்ளது. குடும்ப வன்முறை மற்றும் வரதட்சணை குற்றச்சாட்டுகள். இந்த சட்டங்களை தவறாக பயன்படுத்துவதற்கான வழிமுறைகள் மற்றும் காரணங்கள் பலவாக இருக்கின்றன. சில பெண்கள் பொய் புகார்களை முன்வைத்து குறிப்பிட்ட ஆண்களுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை அமைக்கின்றனர். இவை குறிப்பாக திருமணத்தில் உள்ள கஷ்டங்களை கொஞ்சம் அதிகப்படுத்தியவையாக ஒரு புறத்தில் குடும்ப உறவுகளுக்கிடையில் உள்ள பிரச்சனைகளை மேலும் சிக்கலாக்குகின்றன. இந்த பிரச்சனைகள் குறிப்பிட்ட வகையில் குடும்ப வன்முறை குற்றச்சாட்டுகளை ஆதாரமின்றி உருவாக்குவதற்கு காரணமாக மாறுகின்றன. சில நேரங்களில் பெண்கள் சத்தியம் இல்லாமல் துன்புறுத்தல் மற்றும் வரதட்சணை குற்றச்சாட்டுகளை பொய் புகார்களாக முன்வைக்கின்றனர். நீதிமன்ற தீர்ப்புகள். இந்த வகை வழக்குகளுக்கு பல நீதிமன்றங்கள் தன்னார்வ மற்றும் நிபந்தனைகளில் தீர்வு வழங்கி வருகின்றன. சில நீதிமன்றங்கள் இந்த சட்டங்களை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க உண்மையான நிலவரங்களை அங்கீகாரம் செய்து வழக்குகளுக்கு தீர்வு அளிக்கின்றன. பல நீதிமன்றங்கள் இந்த பிரச்சினைகளை முற்றிலும் தீர்க்க முயற்சிக்கும் வகையில் உள்ளன. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு உச்சநீதிமன்றம் போதிய ஆதாரங்களின்றி ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் ஏ பிரிவை தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று கூறியது. மேலும் இந்த வகையில் தவறான வழக்குகளை தடுக்க பொய் புகார்களை தொடக்கத்தில் பிடிக்க வேண்டும் என்று தெரிவித்தது. ஆண்கள் உரிமைகளுக்கான போராட்டங்கள். இந்த சட்டங்கள் தவறாக பயன்படுத்தப்படுவது ஆண்களின் உரிமைகளை மீறுகிறதா என்று பலரும் கேள்வி எழுப்புகிறார்கள். மென் டூ என்ற ஹேஷ்டேக் இதனை உணர்த்துகின்றது.
அந்தந்த மனிதர்களுக்கான உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கத்தில் ஆண்கள் இதற்கு எதிர்ப்பு கொள்கின்றனர். அதுல் சுபாஷின் தற்கொலை. பல்வேறு சமூக ஊடகங்களில் அதுல் சுபாஷ் என்ற பெங்களூரு மென்பொருள் பொறியாளரின் தற்கொலை செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவர் தனது கடிதத்தில் குடும்ப வன்முறை சட்டத்தின் கீழ் ஆண்களின் நிலை மிகவும் மோசமாக உள்ளது என்று குறிப்பிட்டிருந்தார். அவர் மனைவியிடம் இருந்து தவறான புகார்களை தடுத்து குற்றச்சாட்டுகளுக்கு மாறுபட்டவையாக இருக்கின்றனர் என்றும் கூறினார். இந்த சம்பவம் இந்தியாவில் ஆண்களின் உரிமைகளை பாதுகாக்கும் நோக்கத்தில் புதிய விவாதங்களை தூண்டும் வகையில் அமைந்துள்ளது. சமூக ஊடகத்தில் பரபரப்பு. இதன் விளைவாக ஜஸ்டிஸ் ஃபார் அத்துல் சுபாஷ் என்ற ஹேஷ்டேக் பரபரப்பை ஏற்படுத்தி இதில் எதிர்மறை கருத்துக்கள் சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. இதில் ஆண்களின் உரிமைகளையும் சமச்சீர் சமுதாயத்தின் நோக்கங்களையும் மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்பது முக்கியமான கருத்தாக வெளியாகி இருக்கின்றது. நீதிமன்றங்களில் தீர்வுகள். உயர் நீதிமன்றங்கள். இந்த பிரச்சினைகள் மீது பல உயர் நீதிமன்றங்களில் தீர்ப்புகள் அளிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக ஃபோர் ஹண்ட்ரட் நைன்டி எயிட் இ பிரிவை தவறாக பயன்படுத்துவதற்கு பல வழக்குகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. கோல்கத்தா உயர்நீதிமன்றம் இந்த பிரிவை சட்ட பயங்கரவாதம் என குறிப்பிடுவதுடன் அவ்வாறு பயன்படுத்துவதற்கான தீவிர நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறியுள்ளது. இந்த தீர்ப்புகள் குறிப்பாக பெண்கள் கொடுமை பிரிவில் தண்டனையை தவறாக பயன்படுத்துவதை தடுக்க எளிதாக்கும் என்பதாக இருக்கின்றது. சட்டத்தின் முக்கியத்துவம். இந்த சட்டங்கள் பல சமுதாயங்களில் பெண்களுக்கு உரிய மரியாதை மற்றும் பாதுகாப்பை வழங்குவதற்கான சிக்னிபிகன்ட் சட்டமாகும். ஆனால் அவை தவறாக பயன்படுத்தப்படுவது அந்த சட்டங்களின் உண்மையான நோக்கத்தை மறுத்துவிடுகிறது. சமூகத்தில் வரலாற்று மாற்றங்கள். இந்த சட்டங்கள் தற்போது சமூகத்தில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளன. பெண்கள் மற்றும் ஆண்கள் இவற்றை தவறாக பயன்படுத்துவதால் குடும்ப உறவுகள் மற்றும் அதிலுள்ள ஆண்களையும் பாதிக்கின்றன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.